ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்கவளமுடன். ஔவையாரின் நல்வழி வெண்பா இருபத்தி ஏழு. ஒன்றை நினைக்கின் அது ஒழிந்திட்டு ஒன்று ஆகும், அன்றி அதுவரினும் வந்து எய்தும். ஒன்றை நினையாது முன்வந்து நிற்பினும் நிற்கும் எனையாளும் ஈசன் செயல். வாழ்க்கையில் நாம் நினைப்பதெல்லாம் நமக்கு கிடைக்காது. சில நேரங்களில் நாம் நினைப்பதும் கிடைப்பதற்குரிய வாய்ப்பும் இருக்கிறது. சில நேரங்களில் நாம் நினைக்காத சில விஷயங்கள் கூட நம் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் விதிப்படிதான் இந்த வாழ்க்கையே நடந்து கொண்டிருக்கும். இறைவன் நாம் பிறக்கும்போது என்ன விதிக்கிறாரோ அதுதான் நடந்து கொண்டே இருக்கும். அதனால் நாம் எல்லாருக்கும் நல்லதை செய்து வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டாட வேண்டும்.